கண்ணா, அந்த குழு புகைப்படத்தை இன்னொரு முறை எடுக்கணும். அத்தை இன்னும் வந்திருக்கவில்லை என்று யாரோ பின்னாலிருந்து கத்திச் சொன்னார்கள். கண்ணன் திரும்பிப் பார்த்தான். மகிழ்ச்சியான புன்னகையுடன் நிற்கும் ஒரு கூட்டம் முகங்கள். கேமராவின் வியூஃபைண்டர் வழியாக பார்க்கும்போது அந்த புன்னகைகளுக்கு பலவிதமான உணர்வுகள் இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. சிலவை உண்மையானவை, சிலவை வெறும் கடமைக்காக மட்டுமே. புதிய பட்டு உடைகளின் ஒளிரும் ஆடம்பரங்களுக்கு மத்தியில் ஆன்மாவற்ற புன்னகைகளையும் கண்ணனின் கேமரா பதிவு செய்து கொண்டிருந்தது. ஸ்ரீமங்கலம் தரவாடு உண்மையிலேயே ஒரு பண்டிகை களமாக இருந்தது. காரணவர் கோவிந்தன் நாயரின் பேத்தி மாயாவின் திருமணமாகும். நாதஸ்வரத்தின் இனிமையான இசை, மல்லிகைப்பூவின் மற்றும் சந்தனத்திரியின் கலந்த வாசனை, பட்டுப் புடவைகளின் வண்ண ஒளி, தங்க நகைகளின் பிரகாசம் எல்லாம் சேர்ந்து ஒரு கம்பீரமான காட்சி. கண்ணன் வெறும் புகைப்படக் கலைஞனாக இல்லை. அவன் காட்சிகளை சேகரிப்பவனாக இருந்தான். ஒவ்வொரு கிளிக்கிலும் ஒரு கணத்தை, ஒரு உணர்வை, ஒரு கதையை அவன் தன் கேமராவில் பிணைத்தான். மக்களின் கண்களில் ஒளிரும் பிரகாசம், விரல்களின் மென்மையான நடுக்கம், உதடுகளில் மறைத்து வைக்கப்பட்ட ஏமாற்றங்கள் எதுவும் அவனது கவனத்திலிருந்து தப்பவில்லை. அப்போதுதான் அவன் அந்த காட்சியைக் கண்டான். மணமகள் மாயா கண்ணாடி முன்பு கடைசி அலங்காரத்தில் இருந்தாள். அவளது கழுத்தில் பல தலைமுறைகளின் தொடுதலால் பளபளத்த நாகப்படத்தாலி ஒளிர்ந்து கொண்டிருந்தது. பாட்டி அன்புடன் அதை அணிவிக்கும்போது மாயாவின் கண்கள் கலங்குவதை கண்ணன் தன் லென்ஸ் வழியாக கண்டான். அந்த கணத்தின் உணர்ச்சி முழுவதையும் அவன் பதிவு செய்தான். அதே அறையின் ஒரு மூலையில் லதா இருந்தாள், மாயாவின் தொலைதூர உறவினர். கணவன் இறந்து ஒரு குழந்தையுடன் தனியாக வாழும் ஒரு எளிய பெண். அவளது கண்களில் மாயாவின் மீது இருந்த அன்பு நிறைந்திருந்தது. அந்த நாகபட தாலியை அவள் ஆரவாரமாக பார்ப்பதை கண்ணன் கவனித்தான். அந்த பார்வையில் ஆசையில்லை, மாறாக காலம் அழிக்காத ஏதோ ஒரு இனிய நினைவின் ஒளி இருந்தது. கண்ணன் யாருக்கும் தெரியாமல் அவளையும் ஒரு படம் எடுத்தான். விருந்தின் பரபரப்புக்கு மக்கள் நகர்ந்தபோது துபாயிலிருந்து வந்த மாமா சிவன் ஒரு ராஜாவைப் போல எழுந்து நின்றான். விலையுயர்ந்த பரிசு பொதிகள், நீட்டப்பட்ட பணக்கட்டுகள். அவன் தன் செல்வத்தை உரத்து பறைசாற்றிக் கொண்டிருந்தான். ஆனால் அவனது புன்னகையின் பின்னால் எங்கோ ஒரு பதற்றம் மறைந்திருப்பதாக கண்ணனுக்கு தோன்றியது. ஒருவேளை அது அவனது தோற்றமாக இருக்கலாம். எல்லாம் அழகாக முடியும் என்று தோன்றிய கணம். மணமகள் வீட்டை விட்டு இறங்க தயாராகிறாள். அப்போதுதான் அந்த அலறல் எழுந்தது. நாகபடத்தாலி காணவில்லை. மாயாவின் அம்மாவின் குரல் கூட்டத்தை அமைதியாக்கியது. ஒரு கணத்தில் பண்டிகை களம் ஒரு போர்க்களத்தின் உணர்வுக்கு மாறியது. முதலில் யாரும் நம்பவில்லை. எங்காவது இருக்கும், நன்றாகப் பார் என்று கோவிந்தன் நாயர் சொன்னார். ஆனால் அறை முழுவதும் தேடியும் அந்த ஆபரணம் மட்டும் கிடைக்கவில்லை. அதன்பின் மெல்லிய பேச்சுகள் தொடங்கின. ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் சந்தேகத்துடன் பார்த்தனர். யாருடைய முகத்தில் திருடனின் அடையாளம் இருக்கிறது?
அப்போதுதான் கூட்டத்தில் ஒருவர் அந்த விஷவிதையை விதைத்தார். லதா அந்த அறையின் பக்கம் சுற்றிக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அவளுக்கு பணம் தேவை என்று எல்லோருக்கும் தெரியுமே. ஒரு கணம் அங்கே முழுமையான அமைதி நிலவியது. பின்னர் எல்லா கண்களும் லதாவை நோக்கி திரும்பின. அவள் உதவியற்றவளாக என்ன செய்ய வேண்டுமென்று தெரியாமல் நின்றாள். நான் இல்லை, நான் எதுவும் எடுக்கவில்லை. அவளது குரல் மெலிந்து போனது. ஆனால் யாரும் அதை கேட்கவில்லை. வறுமை ஒரு குற்றமாக அவளை சூழ்ந்தது. சிவன் மாமா முன்னே வந்தார். லதா, உண்மையை சொன்னால் இதை இங்கேயே முடித்துவிடலாம். இல்லையெனில் காவல்துறையை அழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தின் மரியாதையை கெடுக்காதே. அவனது குரலில் இரக்கம் இல்லை, அதிகாரத்தின் எதிரொலியே இருந்தது. அரை மணி நேரத்தில் காவல்துறை வந்தது. அனுபவமிக்க இன்ஸ்பெக்டர் ஜார்ஜுக்கு விஷயங்கள் எளிதாக தோன்றின. ஒரு தெளிவான இலக்கு முன்னால் இருந்தது, வறிய ஆதரவற்ற ஒரு உறவினர். விசாரணை தொடங்கியது. முற்றத்தில் மாமரத்தின் அடியில் அமர்ந்து லதாவின் 7 வயது மகள் மீனு அம்மா என்று அழுவதை கண்ணன் பார்த்தான். அந்த காட்சி அவனது நெஞ்சில் ஒரு கனலை இட்டது. அவன் எடுத்த ஆயிரக்கணக்கான புகைப்படங்கள் ஒரு கணம் அவன் மனதில் மின்னி மறைந்தன. அந்த திருமண வீட்டில் ஒவ்வொரு கணத்தின் சாட்சியாக இருந்தவன் அவனே. அவனது கேமராவே அங்கு மூன்றாவது கண்ணாக இருந்தது. இல்லை, அந்த குழந்தையின் அழுகையின் முன் நான் கண்களை மூடியிருக்க முடியாது என்று கண்ணன் முடிவு செய்தான். அந்த புகைப்படங்களில் உண்மை இருக்கும். நான் அதை கண்டுபிடிக்க வேண்டும். லதாவின் உதவியற்ற முகமும் மீனுவின் அழுகையும் அவனது தர்ம சங்கடத்தை ஒரு முடிவாக மாற்றியிருந்தன. அன்று இரவு கண்ணனால் தூங்க முடியவில்லை. திருமண வீட்டின் சலசலப்புகள் அடங்கிய பிறகும் அவனது சிறிய ஸ்டூடியோ அறையில் அந்த எண்ணங்கள் அலைமோதின. ஸ்டுடியோவின் வாடகை செலுத்த தாமதமாகியிருந்தது. புதிய லென்ஸுக்காக காத்திருப்பு மாதங்களாக தொடர்ந்தது. இந்த திருமணத்தில் இருந்து கிடைக்கும் பணம் அவனுக்கு அவசியமாக இருந்தது. குடும்ப விஷயத்தில் தலையிட்டால் ஒருவேளை அந்த பணம் கிடைக்காமல் போகலாம். மோசமான பெயர் கிடைப்பது மிச்சம். ஆனால் மீனுவின் முகம் ஒரு கேள்விக்குறி போல அவன் மனதில் தங்கி நின்றது. கண்ணன் தன் லேப்டாப்பை திறந்தான். ஆயிரக்கணக்கான புகைப்படங்கள் எங்கிருந்து தொடங்குவது? அவன் புகைப்படங்களை நேர வரிசையில் அடுக்கினான். ஒவ்வொரு புகைப்படத்தின் மெட்டாடேட்டாவில் சரியான நேரம் இருந்தது. மோஷ்டி நடந்ததாக கருதப்படும் நேரம் மதியம் 2 மணி முதல் நள்ளிரவு 2 மணி 30 நிமிடங்கள் மணி வரை. அந்த நேரத்தின் புகைப்படங்களை அவன் கண்ணோட்டமாக பார்த்தான். முதல் மணி நேரம் ஏமாற்றமாக இருந்தது. விருந்தினர்களின் மற்றும் சடங்குகளின் புகைப்படங்கள் மட்டுமே.
திடீரென அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. லதா எங்கிருந்தாள் என்பதை கண்டறிய வேண்டும். அவன் தேடுதலை தொடர்ந்தான். நேரம் நள்ளிரவு 2:10. விருந்து பந்தலிலிருந்து ஒரு புகைப்படம். விருந்தினர்களுக்கு இலை போடுவோரின் கூட்டத்தில் பின்னணியில் மிகவும் மங்கலாக லதாவின் ஒரு உருவம். அவன் ஜூம் செய்தான். ஆமாம், லதாவேதான். பப்பாளியை பரிமாறிக் கொண்டிருந்தாள். நேரம் நள்ளிரவு 2:15. மற்றொரு புகைப்படம். லதா சமையலறையின் வாசலிலிருந்து வெளியே வருகிறாள். நேரம் நள்ளிரவு 2:25. சமையலறையில் பாத்திரங்களை ஒதுக்கி வைக்கும் ஒரு பெண்ணின் புகைப்படத்தின் பின்னால் லதா பேசிக்கொண்டு நிற்கிறாள். கண்ணனின் இதயம் பரபரத்தது. இந்த நேரங்களில் எதிலும் லதா மோஷ்டி நடந்த அறையின் அருகில் இல்லை. அவளால் அங்கு செல்ல முடியாது. ஆனால் இதை ஒரு நீதிமன்றத்தில் எப்படி நிரூபிப்பது? இந்த புகைப்படங்கள் மட்டும் போதுமானவை அல்ல. அவன் மீண்டும் தேடினான். இம்முறை இலக்கு அந்த அறையும் அதன் சுற்றுப்புறமும் ஆகும். நேரம் நள்ளிரவு 2:15. யாரும் கவனிக்காத ஒரு புகைப்படம். மாடியில் நடந்து செல்லும் சிவன் மாமாவின் ஒரு பக்கவாட்டு உருவம். அவனது நடையில் ஏதோ ஒரு அவசரம் இருந்தது. அவனது இலக்கு அந்த அறையின் பக்கமாக இருந்தது. இது ஒரு ஆதாரம் இல்லை. அவனுக்கு அங்கு எதுவும் வேண்டியிருக்கலாமே. கண்ணன் ஏமாற்றத்துடன் அடுத்த புகைப்படங்களுக்கு நகர்ந்தான். மறுநாள் காலை சிவனிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. கண்ணா, ஆல்பம் தயாரிக்க புகைப்படங்கள் விரைவில் வேண்டும். நீ என் வீட்டுக்கு வா, ஒன்றாக தேர்ந்தெடுப்போம். அது ஒரு பொறியாக இருக்குமோ என்று கண்ணனுக்கு சந்தேகம் தோன்றியது. இருப்பினும் அவன் சென்றான். சிவனின் ஆடம்பரமான வீட்டில் அமர்ந்து அவன் லேப்டாப்பைத் திறந்தான். சிவன் ஒவ்வொரு புகைப்படத்தையும் பார்த்தான். மாயாவின் அறையின் பக்கத்திலிருந்து நல்ல புகைப்படங்கள் ஏதும் கிடைக்கவில்லையா? சிவன் அலட்சியமாக கேட்டான். அங்கு பெரிய கூட்டம் இல்லையே. கண்ணன் தவிர்த்தான். நான் என் போன் சார்ஜரை எடுக்க அங்கு சென்றிருந்தேன். நீ என்னை பார்த்தாயா? கண்ணனின் உள்ளம் பதறியது. இது ஒரு கேள்வி இல்லை, எச்சரிக்கை. இல்லை, நான் கவனிக்கவில்லை என்று அவன் பொய் சொன்னான். அங்கிருந்து வெளியேறும்போது கண்ணனுக்கு உறுதியானது, அவனது சந்தேகம் சரியான பாதையில் இருக்கிறது. சிவன் ஏதோ மறைக்க முயற்சிக்கிறான். அன்று இரவு ஸ்டூடியோவை மூடி வீட்டுக்கு செல்லும்போது ஒரு கார் வழியில் குறுக்கே நின்றது. அதிலிருந்து சிவன் இறங்கி வந்தான். பார் கண்ணா, நீ வெறும் புகைப்படக் கலைஞன். காணும் காட்சிகளை கேமராவில் பதிவு செய்து பணம் வாங்கி செல்ல வேண்டும். குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. அதன் விளைவு பெரிதாக இருக்கும். லதா திருடி, அதை காவல்துறை நிரூபிக்கும். உன் வாழ்க்கையை அழிக்காதே.
பயத்தால் கண்ணனின் உடல் நடுங்கியது. அவன் தலையசைத்தான். ஆனால் உள்ளே பயத்துக்கு மேல் நீதி உணர்வு வெல்லும் வைராக்கியத்தில் இருந்தான். அவன் வீட்டுக்கு வந்து மீண்டும் லேப்டாப்பின் முன் அமர்ந்தான். அவனது கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. சிவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவனை மேலும் உறுதியாக்கியது. இனி பின்வாங்கல் இல்லை என்று அவன் மனதில் உறுதி செய்தான். அவன் மீண்டும் புகைப்படங்களை ஆராய்ந்தான். சிவன் அறைக்கு சென்ற நேரம் நள்ளிரவு 2:15. அதன் பிறகு என்ன நடந்தது? நேரம் அதிகாலை 3:30. தரவாட்டு முற்றத்தில் விருந்தினர்களுடன் சிரித்து உற்சாகமாக நிற்கும் சிவனின் ஒரு புகைப்படம். கண்ணன் அந்த புகைப்படத்தை மீண்டும் உற்று நோக்கினான். ஏதோ ஒரு பொருத்தமின்மை இருந்தது. என்ன? அவன் பழைய புகைப்படங்களுடன் ஒப்பிட்டான். அப்போதுதான் அவன் அதை உணர்ந்தான். காலையிலிருந்து சிவன் அணிந்திருந்தது வெளிர் நீல நிறத்தில் ஒரு கசவு முண்டு. ஆனால் இந்த புகைப்படத்தில் அவன் கருஞ்சிவப்பு நிறத்தில் முண்டு அணிந்திருந்தான். ஏன் அவன் உடையை மாற்றினான்? ஒரு திருமணத்தின் நடுவில் அதற்கு என்ன தேவை? கண்ணனின் மூளையில் ஒரு மின்னல் பாய்ந்தது. அவன் நள்ளிரவு 2:15 முதல் அதிகாலை 3:30 வரையிலான எல்லா புகைப்படங்களையும் மீண்டும் ஆராய்ந்தான். ஒயிட் ஷாட்கள், குழு புகைப்படங்கள், எங்காவது ஒரு தடயம். இறுதியாக அவன் அதை கண்டறிந்தான். நேரம் ஏறக்குறைய நள்ளிரவு 2:45. குழந்தைகள் முற்றத்தில் ஓடி விளையாடும் ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்தின் வலது மூலையில் யாரும் கவனிக்காத இடத்தில் ஒரு வாழையின் அடியில் உள்ள குப்பை தொட்டிக்கு அருகில் ஏதோ ஒன்று சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. கண்ணன் அதிகபட்சமாக ஜூம் செய்தான். பிக்சல்கள் பிரியத் தொடங்கினாலும் அது தெளிவாக இருந்தது. வெளிர் நீல நிறத்தில் உள்ள அந்த கசவு முண்டு. அதன் முனையில் மெல்லிய கருப்பு புள்ளி. ஒருவேளை பழைய வெல்வெட் பெட்டியின் தூசியாக இருக்கலாம். கிடைத்தது! கண்ணன் அறியாமல் கத்திவிட்டான். இதுதான் ஆதாரம். யாரும் காணாமல் ஆபரணத்தை திருடி உடையை மாற்றி ஆதாரத்தை அழிக்க முயன்ற சிவனின் படம் முழுமையாக இருந்தது. அடுத்த கணம் கண்ணன் திருமண நாளில் பழக்கமான இளம் கான்ஸ்டபிள் பிரவீனை அழைத்தான். சார், எனக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். லதா திருடி இல்லை. அவன் விஷயங்களை சுருக்கமாகச் சொன்னான். பிரவீனுக்கு முதலில் நம்பிக்கை வரவில்லை. ஆனால் கண்ணனின் குரலில் இருந்த உறுதி அவனை சிந்திக்க வைத்தது. நாளை காலை இன்ஸ்பெக்டர் லதாவை கைது செய்ய வாய்ப்பிருக்கிறது. அதற்கு முன் எதுவாக இருந்தாலும் செய்ய வேண்டும் என்று பிரவீன் எச்சரித்தான். நேரம் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. கண்ணன் நேராக ஸ்ரீமங்கலம் தரவாட்டுக்கு காரை விரட்டினான்.
கோவிந்தன் நாயரை நேரில் சந்தித்தான். எனக்கு உங்களிடம் சில விஷயங்கள் பேச வேண்டும். குடும்பத்தில் எல்லோரும் வேண்டும். மாயா திருடப்பட்டதாக சொல்லும் ஆபரணம் பற்றி. கண்ணனின் முகத்தில் இருந்த தீவிரத்தை பார்த்து கோவிந்தன் நாயர் ஒப்புக்கொண்டார். அரை மணி நேரத்தில் தரவாட்டின் ஹாலில் எல்லோரும் ஒன்று கூடினர். லதா பயத்துடன் ஒரு மூலையில் ஒதுங்கி நின்றாள். சிவன் மாமா கோபத்துடன் கண்ணனை பார்த்தான். கண்ணன் தன் லேப்டாப்பை அங்கிருந்த பெரிய டிவியுடன் இணைத்தான். அறையில் மூச்சடைத்த அமைதி. நான் ஒரு புகைப்படக் கலைஞன். என் வேலை காண்பதை பதிவு செய்வது. சில சமயங்களில் நாம் காணாதவற்றை கேமரா காணும் என்று கண்ணன் முன்னுரையாகச் சொன்னான். முதலில் அவன் திரையில் காட்டியது லதா சமையலறை பகுதியில் நிற்கும் புகைப்படங்கள். ஒவ்வொரு புகைப்படத்தின் நேரத்தையும் அவன் உரத்துச் சொன்னான். மோஷ்டி நடந்ததாகச் சொல்லப்படும் நேரத்தில் லதா இங்கு இருந்தாள். அவளால் அந்த அறைக்கு செல்ல முடியாது. அறையில் ஒரு மெல்லிய முணுமுணுப்பு எழுந்தது. அடுத்த புகைப்படம் சிவன் மாடியில் நடந்து செல்வது. சிவன் புச்சமாக சிரித்தான். நான் என் சார்ஜரை எடுக்கச் சென்றேன் என்று சொன்னேனே. ஆமாம், நீங்கள் சென்றீர்கள் என்று கண்ணன் சொன்னான். ஆனால் திரும்பி வந்தபோது நீங்கள் பழைய ஆளாக இல்லை. அடுத்து திரையில் தோன்றியது புதிய உடையில் சிரித்து நிற்கும் சிவனின் புகைப்படம். ஏன் உடையை மாற்றினீர்கள் சிவன் மாமா? சிவனின் முகம் வெளுத்தது. அது என் முண்டில் கரி விழுந்தது என்று அவன் திக்கினான். அப்படியா? கண்ணனின் குரல் கடுமையானது. அல்லது பழைய வெல்வெட் பெட்டியின் தூசிப்பட்டதனாலா? கடைசி புகைப்படம் திரையில் தோன்றியது. குப்பை தொட்டிக்கு அருகில் கைவிடப்பட்ட நீலமுண்டின் க்ளோஸ்-அப் புகைப்படம். ஜூம் செய்யப்பட்ட போது அதில் உள்ள கருப்பு புள்ளி தெளிவாக தெரிந்தது. அறை ஒரு கணம் நிலைகுலைந்தது. எல்லா கண்களும் சிவனை நோக்கின. அவனது ஆணவமான முகம் உடைந்து தொடங்கியிருந்தது. வியர்வை துளிகள் நெற்றியில் ஒழுகின. எனக்கு பணம் தேவையாக இருந்தது. சிவன் ஒரு புலம்பலுடன் தரையில் அமர்ந்தான். வியாபாரம் தோல்வியடைந்தது. எல்லோருக்கும் முன் நான் ஒரு தோல்வியாளன் என்று சொல்ல முடியவில்லை. மன்னிக்கவும். உண்மை அதன் எல்லா அவலத்துடனும் வெளிவந்திருந்தது. காவல்துறை வந்து சிவனை கொண்டு சென்றது. லதாவை எல்லோரும் இரக்கத்துடன் பார்த்து மன்னிப்பு கேட்டனர். அவள் ஒன்றும் பேசவில்லை. அவளது கண்களில் சுயமரியாதையின் ஒளி மேலும் பிரகாசித்திருந்தது. பல நாட்களுக்குப் பிறகு கண்ணன் தன் ஸ்டூடியோவில் அமர்ந்திருக்கும்போது கோவிந்தன் நாயர் அங்கு வந்தார். அவர் கண்ணனின் கையில் ஒரு காசோலையை வைத்தார். திருமணத்தின் ஊதியத்தை விட 2 மடங்கு தொகை. இது உன் நேர்மைக்கு. இதை வைத்து உன் ஸ்டூடியோவை புதுப்பிக்கலாம் என்று அவர் சொன்னார். கண்ணன் புன்னகையுடன் அதை ஏற்றான். அன்று மாலை அவன் லதாவின் சிறிய வாடகை வீட்டுக்கு சென்றான். அவன் கையில் ஒரு ஃப்ரேம் செய்யப்பட்ட பெரிய புகைப்படம் இருந்தது.
திருமண வீட்டில் யாரும் காணாமல் அவன் எடுத்த புகைப்படம் லதாவும் அவளது மகள் மீனுவும் அன்புடன் கட்டிப்பிடித்து நிற்கும் ஒரு கணம். அவர்களது புன்னகையில் உலகில் எந்த ஆபரணமும் தர முடியாத ஒளி இருந்தது. அவன் அந்த புகைப்படத்தை அவர்களுக்கு கொடுத்தான். லதாவின் கண்கள் நீர் நிறைந்தன. அது நன்றியின் கண்ணீராக இருந்தது. திரும்பி நடக்கும்போது கண்ணன் வானத்தை பார்த்தான். தான் வெறும் புகைப்படக் கலைஞன் மட்டுமல்ல என்று அவனுக்கு தோன்றியது. சில சமயங்களில் உண்மையைக் கண்டறிய ஒரு கிளிக் போதுமானது. ஒரு கேமராவின் கிளிக் அல்லது ஒரு மனசாட்சியின் கிளிக்.